ஒரே வாசலாகி இயேசுவுக்குள் பிரவேசித்தேன். எனக்காக பலியான அவருக்குள் என்னை அடக்கம் பண்ணினேன். அவருடைய வார்த்தையினால் சுத்தமானேன். மறுபடி பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிப்பதற்கு தகுதி பெற்றேன். அவருடைய வார்த்தையினால் திருப்தியானேன். அவருடைய வெளிச்சத்தில் நடக்க கற்றுக்கொண்டேன். Now my primary duty to come closer is to please God. ஆனால் நம்ம தெரியுமா, அதுக்கு பேர் ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. இல்லையா பாஸ்டர் இன்னைக்கு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் குறையா போட்டு வந்துட்டார் போல, அதனால ஆட்டமே வரமாட்டேங்க. Sir, my dear sister and my dear brother, my dear young people, சர்ச்சுக்கு வெளியே வரும்போது என்ன வார்த்தை உன் வாயில் இருக்குன்னுட்டு நீ யாருன்னு நான் கண்டுபிடிச்சிருவேன். இன்னைக்கு சூப்பர் ஆராதனை அப்படின்னு சொன்னீங்கன்னா வீட்டில் சூப்பு தான் போட்டு குடிக்கணும் நீ. Today I could worship him which pleases ஹிம்னு சொன்னீங்கன்னா நான் சொல்லுவேன், உண்மையான ஆராதனைக்கு போயிட்டு வந்திருக்கீங்க. பக்கத்தில் இருக்கவங்க கையை பிடிச்சி சொல்லுங்க, ஆராதனைக்கு போகும்போது எனக்கு என்ன கிடைக்குன்னு போகாத. அப்படின்னா நீ வெளியே நிற்கிற ஆளுன்னு அர்த்தம். Outstanding Christian, standing out. இது வரைக்கும் வந்தான் போயிட்டான். ஏன்னா இங்கே வந்தா அவன் எப்படி வரணும்? தேவனை பிரியப்படுத்த. அதனால தான் பவுலோ பேதுருவோ நான் வசனம்லாம் வாசிக்கிறார்ல, அவருக்கு பிரியமாய் நடக்கிறோம், அவருக்கு பிரியமாய் நடக்கிறோம்.